அரசு மற்றும் வங்கி சேவைகள் நிறுத்தப்படும் என குவைத் அரசு எச்சரிக்கை. இந்த செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்த குவைத் உள்துறை அமைச்சகத்தின் தீவிர சோதனையில் முன்னூற்றி பதினேழு பேர் கைது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூவாக பாருங்க. முதல் செய்தி, குவைத்தில் பயோமெட்ரிக் கைரேகை நடைமுறைகளை இன்னும் முடிக்காத வெளிநாட்டினர் வருகின்ற டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்பதிவு செய்யுமாறு குவைத் உள்துறை அமைச்சகம் மீண்டும் அழைப்பு விடுத்துள்ளது. டிசம்பர் முப்பத்தொன்னுக்கு முன் பயோமெட்ரிக் செய்ய தவறியவர்களுக்கு அரசு மற்றும் வங்கி சேவைகள் இடை நிறுத்தப்படும் என தெரிவித்துள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் கடந்த மார்ச் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று விசாக்கள் மீண்டும் திறக்கப்பட்டதிலிருந்து கடந்த ஒன்பது மாதங்களில் குவைத் குடும்ப வருகை விசாவில் எந்த மீறலும் இல்லை என்று குவைத் உள்துறை அமைச்சகத்தின் உதவி செயலாளரான மேஜர் ஜெனரல் அலி அல் அத்வானி தெரிவித்துள்ளார். அடுத்த செய்தி, குவைத் உள்துறை அமைச்சகம் கடந்த டிசம்பர் ஒன்று முதல் ஐந்தாம் தேதி வரை நடத்திய சோதனையில் குவைத் சட்டத்தை மீறிய முன்னூற்றி பதினேழு பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர் என செய்தி வெளியாகியுள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ளும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.